மிஹேரா ஈட் ஃபவுண்டேஷன் குடும்பத்தினர் வந்து பாடசாலை ரீதியாக பலதரப்பட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. மிஸ் எல்லாம் இல்ல அக்கா. அண்டன் அருள்குலசிங்கம் ஐயா அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு அப்படின்ற இடத்துல 1955ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 26ஆம் திகதி வந்து பிறந்திருக்காரு. ஐயாவின் 14வது நினைவு தினத்தை முன்னிட்டு தான் அவருடைய பிள்ளைகள் ஐயப்பாவுக்காக வந்து அவங்க செய்கிறாங்க. அதோட வந்து மிகைரா ஈட் ஃபவுண்டேஷன் உரிமையாளர் அண்ணா வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரோடையும் இணைந்து தான் வந்து இந்த உதவியை செஞ்சு இருக்காங்க. அதோட வந்து ஜூஸும் கொடுத்துட்டு மற்றது வந்து பிள்ளைகளுக்குரிய காலணிகளை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்து கொள்ளலாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சரி. 14வது வருட நினைவு தினத்தை முன்னிட்டு தான் இந்த உங்களுக்கு ஷூவும் பிறகு வந்து இனிப்புகளும் வந்து வழங்கப்பட்டது.
ஐயா அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக நாம் அனைவரும் கடவுளை பிரார்த்திக்கின்றோம்.
பிள்ளைகளுக்கு சப்பாத்தி இல்லாமல் வந்தவில் அவர்களுக்கு இந்த சப்பாத்துகளை வழங்கி வைத்து அவரது குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாடசாலை சமூகம் சார்பில் அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என பிரார்த்திப்பதோடு
மிஹேரா ஈட் ஃபவுண்டேஷன் இவங்க வந்து தெளிவாக சொல்ல போனால் பாடசாலை மாணவர்களுக்குரிய உதவிகளை செய்யறதுல வந்து ஆர்வமாக இருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டம் துவரங்காடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த பாடசாலை, அதாவது துவரங்காட்டில் இருக்கிற பாரதி வித்யாலயத்தில் வந்து 46 மாணவர்களுக்கு காலணிகள் தேவை அப்படின்னு சொல்லி இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கு மிஹேரா ஈட் ஃபவுண்டேஷன் குடும்பத்தினர் சார்பாகத்தான் இந்த உதவி வந்து வழங்கப்பட இருக்கு. அப்படி வந்து மிஹேரா எய்ட் ஃபவுண்டேஷன் குடும்பத்தினர் வந்து பாடசாலை ரீதியாக பலதரப்பட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. ஏற்கனவே வந்து அம்மன் நகர் அப்படின்ற கிராமத்திலையும் வந்து பாடசாலை ரீதியான உதவி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்து இந்த உதவியை செய்யறதுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து முக்கியமான ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த உதவியை செய்ய போறாங்க. அப்படி என்ன காரணத்துக்காக செய்ய போறாங்க, மாணவர்களுக்கு என்னென்ன உதவி வழங்கப்பட போகுதுன்னு சொல்லி தொடர்ச்சியா காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களால தொடர்ச்சியா பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ வாங்க, பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்கள் அதோட வந்து பேரண்ட்ஸ் மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. அவங்களோடையும் பேசி அந்த உதவியை வந்து நம்ம வழங்கி கொள்ளலாம். எல்லாரும் வந்து ரெடியா இருக்காங்க, தங்கச்சிமார் தம்பிமார் எல்லாரும். வணக்கம் தங்கச்சிமார் தம்பிமார். மிஸ் எல்லாம் இல்ல அக்கா, சரியா? வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
மிஸ் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து காணொலி எடுத்த டைம்ல கேட்டிருந்த விஷயம் வந்து பாடசாலை ரீதியாக பல உதவி கேட்டிருந்தீங்க. அதில் வந்து மிஸ் முதன்மைப்படுத்தி கேட்டது 46 மாணவர்களுக்கு வந்து காலணிகள் இல்லைன்னு சொல்லி. அதோட வந்து இந்த பாடசாலையில பார்த்தா இப்போ கிராமம் சார்ந்த பாடசாலை தானே, பெற்றோர்கள் எல்லாம் கூலி தொழில் செய்கிறவங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு வந்து இந்த மின்சார கட்டணம், அடுத்தது வந்து இந்த குடிநீர் குழாய் நீர் விநியோகம், அந்த நீர் கட்டணம் எல்லாம் வந்து மிக அதிகம் வருது.
நீர் கட்டணம், நீர் கட்டணம்.
அதை வந்து பாடசாலை மாணவர்கள்ட்ட அறவுறது பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. ஏண்டா பேரண்ட்ஸ் மாரும் சரியா கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில வந்து மிஸ் கேட்டதன் ரீதியில பல உதவிகள் வந்து எங்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தவங்க. அதுல வந்து யாரண்டு பேர் குறிப்பிட விரும்பல, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க முழு உதவியையும் வந்து தான் செய்யறேன்னு என்று சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் இவ்வளவு நாளும் வந்து பிள்ளைகளுக்குரிய உதவி வந்து தடைப்பட்டு போனது. நிறைய பேர் வந்து பிள்ளைகளுக்கு ஷூவை கொடுக்கறது கேட்டிருந்தவங்க ஆரம்பத்திலே. ஆனா தான் செய்யறேன் என்று சொன்ன ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்க வந்து எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா ஒரு ஆள் செய்யக்குள்ள வந்து அவர்கிட்ட நம்ம பொறுப்பு கொடுப்போம் என்று சொல்லி அப்ப அவர் சொல்லி இருந்தார் நேரடியா மிஸ்ஸோட பேசுறேன்னு சொல்லி.
ம், அது சரி.
அப்ப மிஸ் டைம் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன மிஸ் என்ன விஷயம் மிஸ் உங்ககிட்ட கேட்டவங்க?
கேட்டிருந்தவங்க இந்த கட்டடத்தை திருத்தி அமைச்சு தருவதாகவும், இந்த மாணவர்களுக்கான சப்பாத்து மற்றும் இந்த நீர் கட்டணம், மின்சார கட்டணங்களை தாங்களே முன் வந்து அந்த உதவிகளை செய்வதாக வாக்களிச்சிருந்தாங்க.
எல்லாம் செய்யறதா? ஓ, இப்படி எல்லாம் செய்யறதா வந்து சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஒரு உதவியும் இது வரைக்கும் கிடைக்கல.
கிடைக்கல.
எங்களுக்கு வந்து கேட்ட உடனே கவலையா போயிட்டு, ஏண்டா பிள்ளைகளுக்கு வந்து கேட்டிருந்த விஷயம் காலணி, அப்ப நாங்க அதை உடனே எடுத்து கொடுத்துருப்போம். ஏண்டா நிறைய பேர் கேட்டவங்க, அப்ப அதை செய்ய முடியாம போனது ஒரு மன வருத்தமா போச்சு. அப்ப வந்து மிஹேரா எய்ட் ஃபவுண்டேஷன் என்று சொல்ற ஒரு அமைப்பு, அவங்க வந்து ஜெர்மன்ல இருக்காங்க. அப்ப அவங்க வந்து முக்கியமா செஞ்சு வர பிள்ளைகளுக்குரிய சேவைகள் தான். இப்ப பாடசாலை மாணவர்களை முதல் நிலைப்படுத்தி தான் வந்து செஞ்சு கொண்டு வராங்க. அந்த வகையில தான் வந்து நாங்களும் அவங்க கேட்ட டைம்ல இதை சொல்லி இருந்தோம். நாங்க இப்படி பிள்ளைகளுக்கும் பிரச்சனை இருக்குன்ற அவங்க உடனே செய்யணும், அப்படி கண்டிப்பா முதல் மாணவர்களுக்கு செய்வோம், அதுக்கு பிறகு வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு ரீதியாக என்ன ஒரு தேவை இருந்தாலும் அதை வந்து உங்ககிட்ட சொல்லி நீங்க எங்கிட்ட தெரிவிச்சா அதை வந்து அவங்க கண்டிப்பா செய்வாங்க அதையும் வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அவங்க வந்து கேட்ட உடனே செஞ்சது வந்து உண்மையில பெரிய விஷயம். ஆனா அவங்களோட குடும்பத்துல வந்து ஒரு ஐயாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு தான் இதை செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் தொடர்பாக நான் எல்லார்ட்டையும் விளக்கமா சொல்லிக் கொள்கிறேன்.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி மிஸ். இப்ப ஆரம்பிப்போம் நம்ம.
ஆமாம், ஆரம்பி.
இந்த உதவியை வந்து மிகைரா எய்ட் ஃபவுண்டேஷன் குடும்பத்தினர் சார்பாக என்ன காரணத்துக்காக செய்யறாங்கன்னு சொன்னா, அருள் பிரகாசம் அண்டன் அருள்குலசிங்கம் ஐயா அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு அப்படின்ற இடத்துல 1955ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 26ஆம் திகதி வந்து பிறந்திருக்காரு. அதுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாணத்துல மீசாலை என்ற இடத்துல வந்து திருமணம் செஞ்சு அதுக்கு பிறகு ஜேர்மன்ல வசித்து வந்த நிலையில வந்து 7ஆம் திகதி 5ஆம் மாதம் 2010 அன்று வந்து இறைபதம் அடைஞ்சிட்டாரு. அவரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி நாங்களும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில ஐயாவின் 14வது நினைவு தினத்தை முன்னிட்டு தான் அவருடைய பிள்ளைகள் மற்றும் பிற மகன்கள் பெரியப்பாவுக்காக வந்து அவங்க செய்யறாங்க. அதோட வந்து மிகைரா எய்ட் ஃபவுண்டேஷன் உரிமையாளர் அண்ணா வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரோடையும் இணைந்துதான் வந்து இந்த உதவியை செஞ்சு இருக்காங்க. அந்த வகையில அவங்களுக்கும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அதோட ஐயாவின் ஆத்மா சாந்தியடைய நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். பிள்ளைகளுக்கு வந்து ஆரம்பத்துல ஸ்வீட்டும் அதோட வந்து ஜூஸும் கொடுத்துட்டு மற்றது வந்து பிள்ளைகளுக்குரிய காலணிகளை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்து கொள்ளலாம். இதை இப்போ எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுங்க. இந்தாங்க, இதை நீங்க கொடுங்க. இந்தாங்க, அங்கால கொடுங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷூ இருக்கா? இல்லையா? ஸ்கூலுக்கு செருப்போட தானே வர, இனி ஷூ போட்டுட்டு வரலாம் சரியா? ஷூ எல்லாம் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தானே எல்லாம் வாங்கியிருக்கு. இப்போ வந்து அந்த லிஸ்ட்டுக்குரிய மாதிரி கொடுப்போம். என்ன மிஸ்? மிஸ் பேரை கூப்பிடுங்க.
அபிவிஷ்ணு.
ம் சரி.
செக்ரட்டரி பேரண்ட்ஸ் இல்லை.
ம் ம் சரி, ஓகே, பிரச்சனை இல்லை.
நன்றி, thank you.
Okay. ம் தூக்குவீங்களா? ம் இந்தாங்க. சரி சரி, போயிருங்க. மிதுர்ஷன் அம்மா வந்துட்டீங்க. தம்பி கிளாஸுக்கு போயிட்டாரா? ம் வாங்க. ம் ம் ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறதாங்கச்சி? நாலா? ம் இந்தாங்க. இது யாருக்கு?
தம்பி
ஏன் தம்பி வரல? ம் சொல்லுங்களேன் என்னண்டு?
டியூஷன்.
டியூஷன் போயிட்டாரா? சரி, தம்பிகிட்ட கொண்டு கொடுப்பீங்களா? ம் எத்தனையாம் ஆண்டு தம்பி?
நாலாம்.
நாலாம் ஆண்டு. ம் தம்பி கிளாஸுக்கு போயிட்டாரா?
ஓ, கிளாஸ் போயிட்டு
ம் சரி,
லியன்குமார் 4.
இந்தாங்க அக்கா.
நன்றி.
அடுத்தது மிஸ்
அடுத்தது மதுஷான்
எத்தனை சைஸ் மிஸ்?
10.
10 10. இந்த இருக்கு 9, இந்த இருக்கு 10. இது எடுக்கணுமாங்க?
அந்த கொப்பி
ஓ சரி. ஆ சரி. யாரு?
பிரவீன்.
சொக்ஸ் அப்படி உள்ள வச்சு கொடுத்து விடுங்க.
சரி.
கிளாஸ் போயிட்டாங்க.
ஏழு.
சரி, ஓகே.
ம் கிளாஸுக்கு போயிட்டாரா? சரி.
அனுஜா, யுகாசினி,
ஆ தம்பி யூனிஃபார்ம் எங்க தம்பிட்ட?
நான் கோவிலில் பக்கத்து வீட்டில் இருக்கேன் சார்.
நீங்கள் யூனிஃபார்ம் போடலையா?
டியூஷனுக்கு போயிட்டு வந்தேன்.
அவருக்கு நீங்கள் ஃப்ரெண்டா இல்லை தம்பியா? ஃப்ரெண்டா? கிளாஸுக்கு போயிட்டு வந்தீங்க என்ன? சரியா?
டில்சான்.
ஆ ஆ இல்லை செய்யக்கூடாது.
எல்லாருக்கும் ஷூ கிடைச்சாச்சா? சந்தோஷமா? சரி, இப்ப வந்து அருள் பிரகாசம் அன்றன் அருள்குலசிங்கம் ஐயா அவர்களின் ஞாபகார்த்தமா 14வது வருட நினைவு தினத்தை முன்னிட்டு தான் இந்த உங்களுக்கு ஷூவும் பிறகு வந்து இனிப்புகளும் வந்து வழங்கப்பட்டது. அந்த ஐயாட ஆத்மா சாந்தியடைய எல்லாரும் ஒரு நிமிடம் கடவுளை பிரார்த்திப்போமா? சரி, எழுமுங்க எல்லாரும். கதிரையில் அப்படியே வச்சிட்டு எல்லாரும் ஒரு நிமிடம் கண்ணை மூடி. சரி, எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்தினதுக்கு நன்றி. இப்ப வந்து உங்களுக்கு ஷூ தந்த ஐயாவுக்கு உங்களில் யாரும் அவருடைய ஆத்மா சாந்தியடையும் அவங்களோட குடும்பத்துக்கு வந்து நன்றி சொல்ல நினைச்சா முன்னுக்கு வந்து சொல்லிக்கொள்ளலாம் தங்கச்சிமார்.
அனைவருக்கும் வணக்கம். அந்த ஐயா அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக நாம் அனைவரும் கடவுளை பிரார்த்திக்கின்றோம். அவர்களின் குடும்பத்தினருக்கும் அவருக்கும் எமது நன்றி.
சரி, ஓகே தங்கச்சி, நன்றி.
ஐயாவின் ஆத்மா சாந்தியடைய நாங்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்பதோடு எங்களது பிள்ளைகளுக்கு சப்பாத்து இல்லாமல் வந்தவில் அவர்களுக்கு இந்த சப்பாத்துகளை வழங்கி வைத்து அவரது குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, ஓகேம்மா, நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மாணவர்களின் தேவையை வெளிப்படுத்திய போது அதை மிகவும் ஆத்மார்த்தமாக இந்த மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இந்த குழுவினர் JP vlog என்ற அந்த யூடியூப் சேனல் அமைப்பினருக்கு இந்த தருணத்தில் பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய தினம் இந்த மாணவர்களுக்கான சப்பாத்துகளை வழங்கி வைத்த அருள்குலசிங்கம் ஐயா அவர்கள் தற்போது இல்லை. அவருடைய நினைவாக அவருடைய பிள்ளைகள் இந்த எமது பாடசாலை மாணவர்களுக்கான தேவையை அறிந்து இன்றைய தினம் இந்த மாணவர்களுக்கான சப்பாத்துகளையும் காலுறைகளையும் வழங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே பாடசாலை சமூகம் சார்பில் அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என பிரார்த்திப்பதோடு அவருடைய பிள்ளைகள் தங்களுடைய குடும்பங்களோடு நோய் நொடியின்றி இவ்வாறான சமூக சேவைகளை செய்து வாழ வேண்டும் எனவும் பிரார்த்திக்கின்றேன். அவர்களுக்கு அவருடைய பணிகள் தொடர எமது பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஓகே, இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இந்த உதவியினை வழங்கிய மிகைரா எய்ட் ஃபவுண்டேஷன் இவங்க வந்து தெளிவாக சொல்ல போனால் பாடசாலை மாணவர்களுக்குரிய உதவிகளை செய்யறதுல வந்து ஆர்வமாக இருக்காங்க. அந்த வகையில் இரண்டாம் கட்டமாகத்தான் இந்த பாடசாலைக்கு வந்து உதவி வழங்கப்பட்டிருக்கு. அவங்களோட பணி மென்மேலும் தொடர நாங்களும் வந்து வேண்டிக் கொள்கின்றோம். அருள் பிரகாசம் அண்டன் அருள் குலசிங்கம் ஐயா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய நாங்களும் மீண்டும் ஒரு முறை கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில வந்து மிகைரா எய்ட் ஃபவுண்டேஷன் குடும்பத்தினர்களுக்கும் வந்து இறையருள் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். அதோட வந்து இந்த உதவியினை செய்வதற்கு பாடசாலை ரீதியான உதவியை வழங்குவதற்காக அந்த ஃபவுண்டேஷன் உரிமையாளர்கள் வந்து சேர்ந்து 1,50,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு அனுப்பின பணத்துக்கு உரிய மாதிரி உரிய வகையில எங்க உதவியெல்லாம் செஞ்சு முடிக்கப்பட்டது. நேரம் வந்து மேலும் எடுத்துக்கொள்ள விரும்பல, நல்லா இருட்டுடுச்சு. பிள்ளைகள் எல்லாம் வந்து இனி வீட்டுக்கு அனுப்பணும். என்ன இருட்டாயிடுச்சுன்னு சொல்லி யோசிப்பீங்க. இது வந்து பாடசாலை லீவு காலம்தான், விடுமுறை விட்டுருக்காங்க. ஆனால் அந்த ஷூ கொடுக்குறேன்னு சொன்ன காரணத்துக்காகத்தான் அதிபர் வந்து பாடசாலை மாணவர்கள் எல்லாம் எடுத்துத்தான் இந்த நிகழ்வை வந்து செஞ்சு அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிள்ளைகள் வந்து வராமல் இருந்தாங்க கிளாஸுக்கு போனதால். அவங்களோட பேரண்ட்ஸ் மாறும் பிறகு வந்து பாடசாலை செக்யூரிட்டியும் வந்து அந்த பொருட்களை வாங்கி பேர் எழுதி வச்சிருக்காங்க. அதை பிள்ளைகள் வந்த உடனே கொடுத்து கொள்வாங்க. இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. பாய்.